Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த சம்மர்ஸ்க்கு நல்லா சூப்பராக ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி ஐஸ்கிரீம்ஸ் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரெண்டு டைப்ஸ் ஆஃப் ஐஸ்கிரீம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடையில் கிடைக்கிற அதே மாதிரி டேஸ்ட்டில் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸுமே ஆட் பண்ணாமல் நம்ம சிம்பிளாக பண்ணிடலாம் இதை. இன்றைக்கி நம்ம க்ரீமி கஸ்டர்ட் ஐஸ்கிரீம் அப்புறம் Gulkand ice cream recipe தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் வீடியோ லைக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் Gulkand ஐஸ்கிரீமுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ ஒரு ஹெவி பாட்டம் கடாயில் நான் ரெண்டு கப் அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துக்கிறேன். ஸோ நான் யூஸ் பண்ணுற கப் சைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி எம்எல். உங்கள்கிட்ட எந்த கப் இருந்தாலும் அதே கப்பை வச்சு நீங்கள் எல்லா மெஷர்மெண்ட்டுமே நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாலை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியமில் இருக்கட்டும். ஸோ இப்போ இதே கப்பில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகும், நல்லா சர்க்கரை வந்து மெல்ட் ஆயிரும். இப்போ இது கூட நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். மில்க் பவுடர் பார்த்திங்கன்னா நமக்கு ஐஸ்கிரீமோட டெக்ஸ்சரையும் டேஸ்ட்டையும் நல்லா நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம மில்க் பவுடர் சேர்த்துக்கிறோம். இப்போ இது நல்லா கொதிச்சுட்டே இருக்கட்டும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ ஒரு பவுலில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் பார்த்திங்கன்னா நல்லா ஆறுன பாலாக பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. பால் சூடாக இருக்கக்கூடாது. ஸோ இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எந்த ஒரு கட்டியுமே இல்லாமல் லம்ஸ் ஃப்ரீ பேட்டராக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எதுக்காக கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்கிரீமுக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் இதை ஆட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் பேட்டரை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு கண்டிப்பாக லோவில் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு பால் கிடைக்கும். இது அப்படியே சைடில் இருக்கட்டும், நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு விப்பிங் க்ரீம் எடுத்துருக்கிறேன். நான் யூஸ் பண்ணுறது அதே கப் தான். விப்பிங் க்ரீம் நல்லா சில்டாக இருக்கணும். இப்போ நம்ம பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் வரைக்கும் ஒரு லோ ஸ்பீடில் வச்சு நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஸ்பீட் கொடுத்து நீங்கள் விப் பண்ணி எடுத்துக்கோங்க, சாஃப்ட் ஸ்பீட் வர வரைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம க்ரீமை வந்து விப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஐஸ்கிரீம் நம்ம Gulkand ஐஸ்கிரீம் அப்படிங்கிறதுனால நான் ரோஸ் எசன்ஸ் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரோஸ் கலர் ஃபுட் கலரும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு கலர் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே குல்கந்த் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சப்போஸ் இங்கே இது கிடைக்கல, உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா உங்களுக்கு எசன்ஸும் கலருமே போதுமானது. ஸோ டேஸ்ட் வந்து இது சேர்க்கும் போது இன்னுமே அதிகமாக இருக்கும். ஸோ திரும்பவும் இதை வச்சு பீட்டரை வச்சு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பேச்சுலாவை வச்சு நம்ம சைட்ஸ் எல்லாம் ஸ்க்ராப் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த திக்கான பாலையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக பீட்டரை வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எந்த பவுலில் நம்ம ஐஸ்கிரீம் செட் பண்ண போகிறோமோ அந்த பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இந்த பேட்டரை. இப்போ பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம கிளிங் ரேப் வச்சு கவர் பண்ணிவிட்டு லிட்டை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி ஓவர் நைட் நம்ம செட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ கிளிங் ரேப் எதுக்காக கண்டிப்பாக போடணும்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, ஐஸ் கிறிஸ்டல்ஸ் இதுக்குள்ளே விழாமல் இருக்கும். நம்ம லிட்டு கவர் பண்ணும்போது அதுக்குள்ளே இருந்து நம்ம ஐஸ் கிறிஸ்டல்ஸ் இதுக்குள்ளே வந்துடும். ஸோ அதுக்காக தான் கிளிங் ரேப் வச்சு கவர் பண்ணிவிட்டு நீங்கள் லிட்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது நீங்கள் ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் கூட நீங்கள் செட் பண்ணி கொடுக்கலாம். பட் ஆனால் பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓவர் நைட் செட் பண்ணும்போது நமக்கு வந்து ஐஸ்கிரீம் டெக்ஸ்சரும் நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே இதில் நம்ம ஆட் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட் டே நம்ம ஸ்கூப் பண்ணி பார்க்கும்போது இந்த அளவுக்கு சாஃப்டாக க்ரீமியாக இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு சம்மர்ஸில் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸ்க்கும் இதே மாதிரி பண்ணி கொடுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ மேலே டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் குல்கந்த் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான ரோஸ் பெட்டல்ஸ் கூட நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம்தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மார்க்கெட்ஸில் கிடைக்கிற ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் பியூரான மில்கில் பண்ணுறது கிடையாது. அதில் வந்து பாம் ஆயில் சேர்த்து தான் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரோசன் டெசர்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க ஐஸ்கிரீமுக்கு பின்னாடி. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலே இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக, ஹெல்த்தின்னு சொல்ல முடியாது, பட் ஸ்டில் நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டில் இதே மாதிரி நம்ம பண்ணி நம்ம கிட்ஸ்க்கு நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் ஐஸ்கிரீம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஸோ இதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக தேவைப்படாது. வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு நம்ம பண்ணிடலாம். ஸோ இப்போ ஒரு பவுலில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது வந்து வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர். வேறு ஃப்ளேவர்ஸுமே நமக்கு கிடைக்கும். பட் வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கால் கப் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சர் உள்ள நம்ம பால் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஹெவி பாட்டம் பேனில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டரை கப் அளவுக்கு நான் ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துக்கிறேன். ஸோ ஐஸ்கிரீம்ஸ் பார்த்தீங்கன்னா பொதுவாக நீங்கள் ஃபுல் ஃபேட் மில்க் தான் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ இது இது வந்து நல்லா ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா நம்ம பாயில் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அதிகமான ஸ்வீட் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அரை கப் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. பட் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கஸ்டர்ட் மில்க்கை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். ஒரு எயிட் மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். டென் டு எயிட் மினிட்ஸ்க்குள்ளே நல்லா வந்து இது கெட்டியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் ப்ராசஸ் நம்ம போகணும். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போது இப்போ ஒரு பவுலில் நான் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு நான் சில்டு விப்பிங் க்ரீம் எடுத்துருக்கிறேன். நான் யூஸ் பண்ணுறது நான் டெய்ரி விப்பிங் க்ரீம் தான். ஸோ இதில் ஆல்ரெடி நம்ம சுகர் ஆடட் இருக்கும். ஸோ சர்க்கரை சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது.
இப்போ இதேமாதிரி பீட்டரை வச்சு நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம், ஒரு சாஃப்ட் பீக் வர வரைக்கும். இப்போ ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கஸ்டர்ட் மில்கையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம திக்கான கஸ்டர்ட் மில்க் இது கூட இப்போ நம்ம ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது கலருக்காக நான் இது கூட எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்குறேன். நம்ம கஸ்டர்ட் ஐஸ்கிரீம் அப்படிங்கிறதுனால இதுக்கு பெருசாக எசன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நம்ம வெனிலா கஸ்டர்ட் தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஆல்ரெடி இதில் வெனிலா ஃப்ளேவர் இருக்கும். ஸோ ஜஸ்ட் இதை திரும்பவும் நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு மேலே ஒரு அலுமினியம் ஃபாயிலை வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீசரில் அது ஒரு த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம செட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ த்ரீ ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் இதை பீட்டரை வச்சு ஒருத்தர் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் நான் ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்க போகிறேன். நான் பாதாம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டியும் நான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் முந்திரி கூட சேர்த்துக்கலாம், வால்நட் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். ஸோ இப்போ இது வந்து நம்ம எந்த பவுலில் நம்ம செட் பண்ண போகிறோமோ அதுக்குள்ளே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நான் வந்து அலுமினியம் ஃபாயில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லிட் வச்சு நான் ஓவர் நைட் செட் பண்ணி கொடுக்க போகிறேன். இப்போ ஓவர் நைட் செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே நான் ரிமூவ் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட கஸ்டர்ட் ஐஸ்கிரீம் ரெடியாகி கிடச்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு டெலிஷியஸான க்ரீமியான கஸ்டர்ட் ஐஸ்கிரீம்ஸ் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி கொடுக்கலாம் நம்ம லவ்ட் ஒன்ஸ்க்கு. ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எல்லா ஐஸ்கிரீமோட பேஸுமே நம்ம இதே மாதிரி தான் பண்ணணும். நம்ம ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்து பண்ணும்போது நம்ம சிஎம்சி எல்லாம் ஆட் பண்ணி பண்ணுவோம். ஸோ அதோட வீடியோஸ் வந்து நான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு இதே மாதிரி நம்ம பால் சேர்த்து விப்பிங் க்ரீம் வச்சு ஈஸியாகவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இப்போ டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சம் பாதாமும் டூட்டி ஃப்ரூட்டியும் நான் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஸோ இதே மாதிரி எல்லா different types of ice creams நம்ம இதே பேஸ் வச்சு நம்ம ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக உங்கள் லைக் எனக்கு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.